வணக்கம் அன்பார்ந்த நேயர்களே, இன்று டிசம்பர் 22, 2025 திங்கட்கிழமை, மார்கழி 7, விஸ்வாவசு வருடம். இன்றைய நாள் பொதுவாக பல ராசிகளுக்கு நல்ல முன்னேற்றங்களை தரக்கூடிய நாளாக அமையும். காலை நல்ல நேரம் 6 முதல் 7 மணி வரையும், மாலை நல்ல நேரம் 4 முதல் 5 மணி வரையும் உள்ளது. இந்த நேரங்களில் புதிய காரியங்களை தொடங்குவது சிறப்பான பலன்களை தரும். ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை உள்ளதால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்ப்பது நல்லது. எமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை உள்ளது. இதிலும் பயணம் அல்லது புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது சிறந்தது. குளிகை நேரம் பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. இன்று சந்திரன் தனுசு ராசியில் சஞ்சரிக்கிறார். பூராடம் நட்சத்திரம். இந்த நாளில் பொறுமையுடன் செயல்படுபவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புதிய பொறுப்புகளை ஏற்கலாம். வியாபாரிகள் எதிர்பார்த்த லாபத்தை பெறுவார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்த நிகழ்வுகள் நடக்கும். மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்தினால் நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். உடல் நலம் பொதுவாக சிறப்பாக இருக்கும். ஆனாலும் குளிர் சார்ந்த பிரச்சனைகளை தவிர்க்க கவனம் தேவை. இப்போது ஒவ்வொரு ராசிக்கான பலன்களை விரிவாக காண்போம். மேஷ ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு உற்சாகமான நாள். வேலையில் உயரதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். புதிய திட்டங்களை தொடங்க சிறந்த நாள். பொருளாதார ரீதியாக லாபம் உண்டு. குடும்ப உறுப்பினர்களுடன் மகிழ்ச்சியான நேரம் செலவிடலாம். மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவார்கள். உடல் நலம் நன்றாக இருக்கும். கோபத்தை கட்டுப்படுத்தினால் எல்லாம் சிறப்பாக அமையும். நண்பர்களுடன் பயணம் செல்ல வாய்ப்பு உண்டு. அலுவலகத்தில் புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். திருமண முயற்சிகள் வெற்றியடையும். பெண்களுக்கு அழகு சாதன பொருட்கள் வாங்கும் யோகம். வாகனம் ஓட்டும்போது கவனம் தேவை. இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. விநாயகரை வழிபட்டால் தடைகள் நீங்கும். உங்கள் ராசிக்கு இன்றைய நாள் மதிப்பீடு 8 புள்ளிகள். ரிஷப ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு பொறுமை தேவையான நாள். வேலையில் சில தடைகள் வரலாம். ஆனால் மாலையில் தீர்வு கிடைக்கும். பணவரவு சற்று தாமதமாகும். குடும்பத்தில் சிறு விவாதங்கள் எழலாம். அமைதியாக பேசி தீர்த்து கொள்ளுங்கள். உத்தியோகஸ்தர்கள் புதிய பொறுப்புகளை ஏற்கலாம். வியாபாரிகள் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப் பெறுவார்கள். மாணவர்கள் கவனச்சிதறல் இல்லாமல் படித்தால் நல்ல பலன் கிடைக்கும். உடல் நலத்தில் வயிறு சம்பந்தமான பிரச்சனை வரலாம். உணவில் கவனம் செலுத்துங்கள். பெண்களுக்கு உறவினர்கள் வருகை உண்டு. சேமிப்பு திட்டங்களை தொடங்க சிறந்த நாள். நண்பர்களுடன் செலவு அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. லக்ஷ்மியை வழிபடுங்கள், பணவரவு உண்டு. உங்கள் ராசிக்கு இன்றைய நாள் மதிப்பீடு 7 புள்ளிகள்.
மிதுன ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாள். வேலையில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். பொருளாதாரம் உயரும். குடும்பத்தில் அனைவரும் ஒற்றுமையாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். உடல் நலம் சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு நகை வாங்கும் யோகம். நண்பர்களுடன் வெளியூர் பயணம் செல்லலாம். அரசியல் தொடர்பானவர்களுக்கு நல்ல செய்தி வரும். கடன் பிரச்சனைகள் தீரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சரஸ்வதியை வழிபடுங்கள், அறிவு பெருகும். உங்கள் ராசிக்கு இன்றைய நாள் மதிப்பீடு 9 புள்ளிகள். கடகராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு கவனமாக செயல்பட வேண்டிய நாள். வேலையில் சில சவால்கள் வரலாம். பணம் செலவு அதிகரிக்கும். குடும்பத்தில் உறவினர்களுடன் விவாதம் தவிர்க்கவும். உத்தியோகஸ்தர்கள் அலுவலக அரசியலில் சிக்காமல் இருக்கவும். வியாபாரிகள் புதிய முதலீடு செய்ய தவிர்க்கவும். மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்தவும். உடல் நலத்தில் கண் சம்பந்தமான பிரச்சனை வரலாம். பெண்களுக்கு உடல் சோர்வு உண்டு. நண்பர்களுடன் பேசும்போது கவனம் தேவை. மாலையில் நிலைமை மாறும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. சிவனை வழிபடுங்கள், தடைகள் நீங்கும். உங்கள் ராசிக்கு இன்றைய நாள் மதிப்பீடு 6 புள்ளிகள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு வெற்றிகரமான நாள். வேலையில் புதிய திட்டங்கள் வெற்றியடையும். பொருளாதார ரீதியாக லாபம் உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்த நிகழ்வு நடக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் ஆதரவு தருவார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பார்கள். மாணவர்கள் தேர்வில் நல்ல மதிப்பெண் பெறுவார்கள். உடல் நலம் சிறப்பு. பெண்களுக்கு புதிய உடைகள் வாங்கலாம். நண்பர்களுடன் கொண்டாட்டம் உண்டு. வெளியூர் பயணம் லாபம் தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. சூரியனை வழிபடுங்கள், வெற்றி கிடைக்கும். உங்கள் ராசிக்கு இன்றைய நாள் மதிப்பீடு 9 புள்ளிகள். கன்னிராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். வேலையில் சில தாமதங்கள் வரலாம். பணவரவு நன்றாக இருக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். உத்தியோகஸ்தர்கள் புதிய பயிற்சி பெறலாம். வியாபாரிகள் பங்குதாரர்களுடன் நல்ல உறவு வைத்துக் கொள்ளவும். மாணவர்கள் ஆசிரியர்களின் ஆதரவு பெறுவார்கள். உடல் நலத்தில் தலைவலி வரலாம், ஓய்வெடுக்கவும். பெண்களுக்கு வீட்டு வேலை அதிகரிக்கும். நண்பர்களுடன் உல்லாசமாக இருக்கலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் நீலம். விஷ்ணுவை வழிபடுங்கள், நல்லது நடக்கும். உங்கள் ராசிக்கு இன்றைய நாள் மதிப்பீடு 7 புள்ளிகள். துலாம் ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள். வேலையில் புதிய வாய்ப்புகள் வரும். பொருளாதாரம் வலுப்பெறும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் பாராட்டு கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் உயரும். மாணவர்கள் புதிய பாடங்களை எளிதாக கற்கலாம். உடல் நலம் நன்று. பெண்களுக்கு அழகு அதிகரிக்கும். நண்பர்களுடன் பயணம் மகிழ்ச்சி தரும். கடன் தீரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. லக்ஷ்மியை வழிபடுங்கள், செல்வம் பெருகும். உங்கள் ராசிக்கு இன்றைய நாள் மதிப்பீடு 8 புள்ளிகள்.
விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சவால்கள் நிறைந்த நாள். வேலையில் போட்டி அதிகரிக்கும். பணச்செலவு கட்டுப்படுத்தவும். குடும்பத்தில் சிறு பிரச்சனைகள் வரலாம். உத்தியோகஸ்தர்கள் கவனமாக இருக்கவும். வியாபாரிகள் புதிய முடிவுகள் எடுக்க தவிர்க்கவும். மாணவர்கள் கடினமாக உழைக்கவும். உடல் நலத்தில் மன அழுத்தம் வரலாம். பெண்களுக்கு உறவினர் வருகை. மாலையில் நிலைமை சீராகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. முருகனை வழிபடுங்கள், வெற்றி கிடைக்கும். உங்கள் ராசிக்கு இன்றைய நாள் மதிப்பீடு 6 புள்ளிகள். தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சிறப்பான நாள். வேலையில் வெற்றி கிடைக்கும். பொருளாதார ரீதியாக லாபம் உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறையும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு உண்டு. வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் வருவார்கள். மாணவர்கள் சிறந்து விளங்குவார்கள். உடல் நலம் நன்று. பெண்களுக்கு நல்ல செய்தி வரும். நண்பர்களுடன் கொண்டாட்டம். வெளியூர் பயணம் லாபம் தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஊதா. குருவை வழிபடுங்கள், ஞானம் பெருகும். உங்கள் ராசிக்கு இன்றைய நாள் மதிப்பீடு 9 புள்ளிகள். மகர ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு நிதானம் தேவை. வேலையில் தடைகள் வரலாம். பணவரவு சாதாரணம். குடும்பத்தில் அமைதி நிலவும். உத்தியோகஸ்தர்கள் பொறுமையுடன் இருக்கவும். வியாபாரிகள் லாபம் எதிர்பார்த்தபடி கிடைக்கும். மாணவர்கள் நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். உடல் நலத்தில் கால் வலி வரலாம். பெண்களுக்கு செலவு அதிகரிக்கும். நண்பர்களுடன் உதவி கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் கருப்பு. சனியை வழிபடுங்கள், தடைகள் நீங்கும். உங்கள் ராசிக்கு இன்றைய நாள் மதிப்பீடு 7 புள்ளிகள். கும்பராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான நாள். வேலையில் புதிய யோசனைகள் வெற்றியடையும். பொருளாதாரம் உயரும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் பெருகும். மாணவர்கள் போட்டிகளில் வெல்லுவார்கள். உடல் நலம் சிறப்பு. பெண்களுக்கு புதிய நகைகள் வாங்கலாம். நண்பர்களுடன் உல்லாசம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் நீலம். சனியை வழிபடுங்கள், நல்லது நடக்கும். உங்கள் ராசிக்கு இன்றைய நாள் மதிப்பீடு 8 புள்ளிகள். மீன ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு உற்சாகமான நாள். வேலையில் வெற்றி கிடைக்கும். பணவரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறையும். உத்தியோகத்தில் பாராட்டு உண்டு. வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள். உடல் நலம் நன்று. பெண்களுக்கு உறவினர் வருகை மகிழ்ச்சி தரும். நண்பர்களுடன் பயணம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். குருவை வழிபடுங்கள், செல்வம் பெருகும். உங்கள் ராசிக்கு இன்றைய நாள் மதிப்பீடு 9 புள்ளிகள். அன்பார்ந்த நேயர்களே, இன்றைய ராசி பலன் இவ்வளவுதான். அனைவருக்கும் நல்லது நடக்கட்டும். நாளை மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.